இன்ன நிச்சயமாக நாம் மனிதருக்காக உண்மையைக் கொண்டு வேதத்தை உண்மையை இறக்கிடோம் சொல்ல போது பிலாசபி சொல்றான் பாருங்க இதன்னைக்கு உணர மாட்டீங்க இதை பார்க்க மாட்டீங்க இதோட இன்பத்தை தெரியாது நிச்சயமாக இது மேல கொடுத்திருக்கோம் ஆகவே எவர் நேர்வை பெற்று விடுகிறாரோ அவருக்கு நான் இது அவருக்கு எவர் அந்த வழி கெடுகிறாரோ அவருக்கு எல்லாம் அப்போ உணர வைக்கணும் எப்படி நல்லா புரிஞ்சுங்க போட்டு இந்த இடத்துல நம் விளக்கம் சொல்றதுக்கா சொல்லல என்ன இந்த விஷயத்தை உலகவியல் ரீதியாக நீங்கள் அணுகும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தரும் இதை நீங்கள் உலக அணுகலனா உங்களுக்கு இது கேடு த குரான் இஸ் கைடன்ஸ் ஃபார் ஹோல் மேன் கைண்ட் நாட் ஜஸ்ட் ஃபார் த பிலீவர் த மெசேஜ் ஆஃப் குரான் ஹாஸ் பின் ரெஃபரன்ஸ் டு இண்டிவிஜுவல் செல்ஃப் கேர்

அவன் உணர்வதில்லை இதுதான் வந்து இஸ்லாமிக் சைக்காலஜி உரிய ஒரு ஆயத்து தான் போட்டுக்கேன் உளவியல் சொல்லும் பொழுது உளவியல் சொல்லும் பொழுது ஸ்டடி ஆஃப் சோல் அப்படின்னா படிச்சங்க ஆத்மாவை பற்றி படிப்பது என்ன சொல்லியிருக்காங்க ஆத்மாவை பற்றி படிப்பது ரெண்டாவது மனசை பற்றி படிப்பது இப்ப சொன்னல நப்சிஹி நப்சிஹி மனசை பற்றி மூணாவது விழிப்பு நிலை இருக்கா இல்லையா உள்ளம் இருக்கா இல்லையா அப்போ உள்ளத்தை பத்தி ஒரு உள்ளம் கடைசியில பார்த்தோம் நடத்தை சுழு அரபியில சொல்லுவாங்க இது எல்லாமே வந்து இது அப்படியே இஸ்லாமிக் சைக்காலஜில பார்க்கும் இஸ்லாமிக் சைக்காலஜி வந்து ஒரு பிலாசபிக்கல் பேஸ் இருக்கிறதால கண்டிப்பா இதுல ரூக பத்தி படிப்போம் நப்ச பத்தி படிப்போம் கல்பை பத்தி படிப்போம் சுலூக் பத்தி படிப்போம் கடைசியில் சுலுக் சுலுக்குனா நடத்தை செயற்பாடு இந்த சுலுக்கு பத்தி நம்ம படிப்போம் இப்ப சுலுக் சொல்லும் பொழுது அது என்னவா மாறிடும் சயின்ஸா மாறிடும் ரூ சொல்லும் பொழுது அது பிலாசபியா இருக்கும் நப்சு போது பிலாசபியா இருக்கும் கல்பு சொல்லும் பொழுது நப்சுக்கும் கல்புக்கும் கொஞ்சம் சயின்ஸா மாறிடும் அப்புறம் அது அப்படியே கம்ப்ளீட்டா சயின்ஸா மாறிடும் சைக்காலஜி படிக்கும் பொழுது பிலாசபியா இருக்கும் அதை கடைசியில பொழுது அது அப்படியே சயின்ஸா மாறி